சீதையின் மீது ஆசைப்பட்ட ராவணன் மாரீசனின் உதவியை நாடினான். என் தாய் தாடகையும் ராமனால் தான் மாண்டு போனார். தம்பி சுபாகுவும் ராமனால் தான் மாண்டு போனான். ஆனால் நான் மட்டும் உயிர் தப்பி பிழைத்து விட்டேன். அதை நினைத்தால் இன்றும் கூட என் உடல் நடுங்குகிறது. விராதன் பற்றி தெரியாதவர் யாரும் இல்லை. அத்தகைய விராதனையை ராமன் வீழ்த்தினான். ராமனை எதிர்ப்பது என்பது அவ்வளவு எளிதான விஷயம் அல்ல. அது உன் உயிருக்கே யமனாக வரும். நான் சொல்வதை கேள் என்று அறிவுரை கூறினார் மாரீசன். அதற்கு ராவணன், அந்த அற்ப மனிதர்களை கண்டா நீங்கள் பயப்படுகிறீர். சீதையை நான் அடைந்தே தீர வேண்டும். உன் அறிவுரை ஒன்றும் எனக்கு தேவையில்லை. நான் சொல்வதை மட்டும் கேள். இல்லையேல் உன்னை கொன்று விடுவேன் என்று எச்சரித்தான். ராவணனுக்கு பயந்த மாரீசன், நீ சொல்வதை நான் கேட்கிறேன். என்ன செய்ய வேண்டும் என்று சொல் என்றான். மாமா, பெண்களுக்கு அழகான பொருட்கள் மீதுதான் ஆசை. ஆதலால் நீ பொன்மானாக அவள் முன் செல்ல வேண்டும். சீதை ராமனிடம் அந்த மான் வேண்டும் என்று வேண்டுவாள். ராமனும் லட்சுமணனும் மானை பிடிக்க செல்வார்கள். நான் அந்த சமயத்தில் சீதையை அங்கிருந்து கவர்ந்து செல்வேன் என்றான். இதை கேட்ட மாரீசனின் நெஞ்சம் துடிதுடித்தது. ராவணா, என் தாய் இறந்த அன்றே நான் இறந்திருக்க வேண்டியவன். நான் கடலில் விழுந்து தப்பித்து விட்டேன். இன்று என் உயிருக்கு யமனாக நீயே வந்துள்ளாய். அசுர குலம் அழிவது நிச்சயம், நீயும் அழிவது நிச்சயம் என்று கூறினான். பிறகு இருவரும் புஷ்ப ரதத்தில் ஏறி பஞ்சவடியை அடைந்தார்கள். ராவணன் ராமனின் பர்ணசாலையை காண்பித்தான். பிறகு ராவணனின் ஆணைப்படி மாரீசன் அழகிய பொன்மான் வடிவம் எடுத்தான். அங்கிருந்து ராமர் தங்கியிருக்கும் பஞ்சவடிக்கு சென்றான். அங்கு சீதை பூக்களை பறித்துக் கொண்டிருந்தாள். மாயமான் சீதையின் கண்களில் தெரியும்படி ஓடியது. மாயமானை பார்த்த சீதை அந்த மானின் அழகில் மயங்கினாள். கண்ணிமைக்காமல் அந்த மானை பார்த்து கொண்டே இருந்தாள். உடனே அவள் ராமனையும் லட்சுமணனையும் அழைத்து பொன்மானை காண்பித்தாள். அந்த மானை பார்த்த லட்சுமணருக்கு இது மாரீசனாக இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழுந்தது. மாரீசன் மாய வேலைகள் செய்து பலரை ஏமாற்றுபவன் என்பது ராமலட்சுமணருக்கு தெரியும். சீதை அந்த மான் எனக்கு வேண்டும் என கேட்டாள். சீதையின் ஆசையை நிறைவேற்ற ராமர் மானை பிடிக்க கிளம்பினார். அப்போது லட்சுமணர், அண்ணா, வனம் வந்த நமக்கு காட்டு மான் எதற்கு? அது மட்டுமின்றி காட்டு மான்கள் பொன் வடிவத்தில் இருக்குமா? இந்த மான் ஏதாவது ஒரு மாயமாக கூட இருக்கலாம். நாம் ஒரு சமயம் தாடகையை வதம் செய்த போது மாரீசன் என்னும் அரக்கன் தப்பி பிழைத்து விட்டான். ஒருவேளை இந்த மாய வேலை அவனுடையதாக கூட இருக்கலாம் என்றார். இதற்கு ராமர், தம்பி, நமக்கு தெரியாமல் உலகில் எத்தனையோ விஷயங்கள் உண்டு. அதில் ஒன்று இந்த மானாக கூட இருக்கலாம். அது மட்டுமின்றி எனக்காக நாட்டையும் வீட்டையும் விட்டு என்னை நம்பி வந்த உன் அண்ணி சீதையின் விருப்பத்தை நிறைவேற்ற வேண்டும் என்று கூறினார். சீதை, நீங்கள் இருவரும் இப்படி விவாதம் செய்து கொண்டிருந்தால் அந்த மான் ஓடிவிடும். உடனே சென்று மானை பிடித்து வாருங்கள் என்றாள். லட்சுமணர், அண்ணா, அரக்கர்கள் நம்மை சூழ்ந்து இடர் செய்து வருகிறார்கள். இந்த பொன்மான் அரக்கன் மாரீசனாக தான் இருக்கக்கூடும் என தோன்றுகிறது என்றார். சீதை எனக்கு அந்த பொன் மான் வேண்டும் என்று அடம் பிடித்தாள். ராமரோ, லட்சுமணா, இந்த பொன்மான் மாரீசனாக இருந்தால் அக்கணமே அவனை கொன்று விடுவேன். நீ சீதைக்கு பாதுகாப்பாக இங்கேயே இரும் என்று சொல்லிவிட்டு தன் கோதண்டத்தை எடுத்துக்கொண்டு மானின் பின் சென்றார். ராமர் மானை பின் தொடர்ந்து சென்றார். மாயமான் ராவணனுக்கு போதிய அவகாசம் தர எண்ணி கைக்கு சிக்குவது போல காட்டிக்கொண்டு மாயமானது. மாயமான் ராமனை வெகு தூரம் இழுத்து சென்றது. ஒரு சமயம் மெதுவாக போகும். பிறகு ஒரே பாய்ச்சலாக காட்டிற்குள் வேகமாக ஓடி மறைந்துவிடும். திடீரென்று தோன்றி தன் அழகை பார்க்கும்படி ஓடும். பிடிக்கும் அளவிற்கு பக்கத்தில் இருக்கும். பக்கத்தில் போனால் தூரமாக ஓடிவிடும். இப்படியே தன் மாய வேலைகளை மாறி மாறி செய்தது. நெடுந்தூரம் சென்ற பிறகு இவன் அரக்கன் மாரீசன்தான், மான் அல்ல என்பதை உணர்ந்தார் ராமர். இவனை இனியும் உயிருடன் விடக்கூடாது என்று எண்ணிய ராமர் தன் பாணத்தை மாரீசன் மீது எய்தினார். அவன் மான் உருவிலிருந்து அரக்கனாக மாறி துடிதுடித்து சீதா, லட்சுமணா என ராமனின் குரலில் அலறிக்கொண்டு மாண்டான். ராமரோ, தம்பி லட்சுமணர் சொன்னது உண்மைதான். நான் தான் தவறாக எண்ணிவிட்டேன். இவனின் கூக்குரலை கேட்டு சீதை தன்னை நினைத்து மிகவும் வருந்துவாளே என எண்ணினார். சீதையை பாதுகாக்க லட்சுமணன் அருகில் உள்ளான் என்று தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டார். சீதா, லட்சுமணா என மாரீசன் கதறியதை கேட்டு ராமர்தான் கதறுகிறார் என்று சீதை நினைத்து விட்டாள். உடனே சீதை லட்சுமணரிடம், லட்சுமணா, விரைந்து செல். உன் அண்ணன் ஆபத்தில் உள்ளார். அவரின் குரல் உனக்கு கேட்டதா இல்லையா? காலத்தை தாமதிக்காமல் விரைந்து சென்று அண்ணனை காப்பாற்று என்றாள். சீதை தன் வயிற்றில் அடித்துக்கொண்டு, ஒரு மானுக்காக ஆசைப்பட்டு என் கணவனை இழக்கப் போகிறேனே என புலம்பினாள். அரக்கர்களின் கூட்டத்தில் உன் அண்ணன் மாட்டிக்கொண்டு கதறுகிறார். நீ ஏன் இன்னும் இங்கு நின்று கொண்டிருக்கிறாய்? சீக்கிரம் சென்று உன் அண்ணனை காப்பாற்று என்று கதறினாள். இல்லை என்றால் இப்பொழுதே என் உயிரை மாய்த்துக் கொள்வேன் என்றாள். லட்சுமணர் சீதையிடம், அன்னையே, தாங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அந்த குரல் அண்ணனின் குரல் அல்ல. அந்த மாய அரக்கன் செய்த செயல். இவ்வுலகில் அண்ணனை மிஞ்சிய வீரன் எவரும் இல்லை. தாங்கள் அந்த குரல் அண்ணனுடையது என எண்ணி கவலை கொள்ள வேண்டாம். அண்ணன் தங்களை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு சென்றுள்ளார். ஆதலால் நான் எந்த சூழ்நிலையிலும் தங்களை தனியாக விட்டு செல்ல மாட்டேன். இது அண்ணனின் ஆணையும் கூட என்றார். லட்சுமணா, நீ வஞ்சகம் செய்கிறாய். நீயோ மாற்றாந்தாய் மகன். கைகேயி நாட்டை பறித்துக் கொண்டாள். பரதன் அழுது புரண்டு காலில் முள் குத்தட்டும் என்று பாதுகைகளை பெற்றுக்கொண்டான். நீ உன் அண்ணனுக்கு தீங்கு செய்ய தான் வந்துள்ளாய் என்பதை உணர்ந்து கொண்டேன். லட்சுமணா, ராமனின் குரலை காதால் கேட்டும் கவலைப்படாமல் என் எதிரில் நின்று கொண்டிருக்கிறாய். நீ உன் அண்ணனுக்கு உதவி செய்ய போகவில்லை என்றால் இப்பொழுதே தீ மூட்டி அதில் விழுந்து இறந்து போவேன் என்று கூறிக்கொண்டு தீயிடம் ஓடி சென்றாள். லட்சுமணன் இதை கேட்டு மனம் நொந்து போனான். சீதையை தடுத்து நிறுத்தினான்.
தாங்கள் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டாம். தங்களின் சொற்களினால் என்னை துளைத்து விட்டீர்கள். அன்னையே, நான் அண்ணனின் ஆணையை மீறி தங்களை தனியாக விட்டுச் செல்கிறேன். தங்களை விட்டு செல்வதற்கு பயமாக உள்ளது. தங்களை மறுபடியும் அண்ணனுடன் பார்ப்பேனா தெரியவில்லை என்று கூறிவிட்டு மிகுந்த துயரத்துடன் விடை பெற்று சென்றான். ராவணன் உடல் நடுக்கம் கொண்ட ஒரு முனிவரைப் போல தோன்றினான். ஒரு முனிவர் தம் ஆசிரமத்திற்கு வந்திருப்பதை பார்த்த சீதை உடனே கண்ணீரை துடைத்துக் கொண்டு இன்முகத்துடன் முனிவரை வரவேற்றாள். உள்ளே அழைத்து அமரச் செய்தாள். முனிவருக்கு சீதை உணவளித்தாள். இருந்த போதிலும் சீதை வாயிலை பார்த்து ஸ்ரீராமர் வரவை எதிர்பார்த்து கொண்டிருந்தாள். முனிவன் சீதையிடம், நீ யார்? மிருகங்கள் வசிக்கும் இந்த வனத்தில் நீ தனியாக என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று வினவினான். சீதையோ, முனிவரே, நான் தசரத புதல்வர் ராமனின் மனைவி, ஜனக மன்னரின் புதல்வி சீதை என்று கூறினாள். நான் தவசிகளை தெய்வமாக எண்ணுகிறேன். தாங்கள் யார்? தாங்கள் எங்கிருந்து வந்துள்ளீர்கள் என்று கேட்டாள். முனிவன் தன்னை பற்றி மெல்ல மெல்ல பேச ஆரம்பித்தான். நான் இந்த பகுதியில் தவம் செய்வதற்காக வந்துள்ளேன் மற்றும் ராவணனின் அரண்மனையில் இருந்து வருகிறேன் என்று கூறினான். பிறகு ராவணன் இலங்கையை ஆள்பவன், நற்குணமுடையவன், தேவர்கள் அனைவரும் அவனுக்கு கீழ்வேலை செய்கிறார்கள். அவன் வீரத்திற்கு நிகர் எவரும் இல்லை. அவன் உயர்ந்த பண்புகள் உடையவன், மிகவும் நல்லவன் என்று கூறினான். இதை கேட்ட சீதை, முனிவரே, தாங்கள் தீயவனை நல்லவன் என்று கூறுகின்றீர்கள். என் கணவர் ராவணன் முதலிய அரக்கர்களை அழிக்க உறுதி கொண்டு உள்ளார் என்று சீதை ராமனின் வீரத்தை புகழ்ந்து கூறினாள். இதை கேட்ட ராவணனுக்கு மிகுந்த கோபம் உண்டானது. முனிவனோ, ராவணன் மிகுந்த சக்தியும் வலிமையும் படைத்தவன் என்று தன் வீரத்தை புகழ்ந்து பேசி ராமனை இகழ்ந்து பேசினான். ராவணன் உன்னை விரும்புகிறான், நீ அவனுக்கு மனைவியாக வேண்டும் என்று கூறி தன் மாய வடிவத்தை நீங்கி 10 தலைகளுடன் அசுர வடிவம் எடுத்து நின்றான். சீதை அவனை பார்த்து அஞ்சி நடுங்கினாள். பெண்ணே, என்னை பார்த்து பயப்பட வேண்டாம். இதுவரை என் தலைகள் யாரையும் வணங்கியது இல்லை. என் 10 தலைகளில் இருக்கும் கிரீடங்களைப் போல நான் உன்னை என் தலை மீது வைத்து போற்றுவேன். நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றான். இதை கேட்ட சீதை காதுகளை பொத்திக் கொண்டாள். அரக்கனே, உன் உயிரை காப்பாற்றிக் கொண்டு உடனே இங்கிருந்து செல். என் கணவன் வந்தால் உன்னை உயிருடன் விடமாட்டார் என்று அவன் மீது சீறினாள். ராவணனுக்கு பெருங்கோபம் உண்டானது. அவன் சீதையை வலுக்கட்டாயமாக இழுத்துக்கொண்டு தன் புஷ்பரக விமானத்தில் ஏற்றிக்கொண்டு அங்கிருந்து பறந்து சென்றான். சீதையோ, என் பெருமானே, எங்கே உள்ளீர்கள்? லட்சுமணா, உன்னை தவறாக எண்ணிவிட்டேன். பிடிவாதமாய் உன்னை துரத்தினேனே என்று கதறி அழுதாள். ராவணன் சீதையை பிடித்துக்கொண்டு தேரை வேகமாக செலுத்தினான். அரக்கனே, என் கணவருக்கு பயந்து மாயமானை அனுப்பி என்னை கவர்ந்த நீ என் கணவரை பார்த்து பயப்படுகிறாய் என்பது தெரிகிறது.
கீழே காட்டில் உள்ள செடி கொடி, மரங்கள் மற்றும் மலைகளிடம் இவ்வரக்கன் என்னை கவர்ந்து செல்வதை என் கணவர் ராமனிடம் சொல்லுங்கள் என்று கதறி அழுதாள். கடவுளை நினைத்து தொழுதாள். மரத்தின் மேல் அரை தூக்கமாக அமர்ந்திருந்த ஜடாயு வானத்தில் வேகமாக சென்று கொண்டிருந்த ரதத்தை பார்த்தான். சீதையின் குரலை கேட்டு யார் என்பதை தெரிந்து கொண்டான். சீதையும் மரத்தின் மேல் அமர்ந்திருந்த ஜடாயுவை கண்டாள். சீதை ஜடாயுவிடம், இந்த கொடிய அரக்கன் என்னை கவர்ந்து கொண்டு செல்கிறான். தாங்கள் இவ்வரக்கனை எதிர்த்தால் தங்களையும் இவன் கொன்று விடுவான். தாங்கள் இந்த செய்தியை ராமனிடம் சொல்லுங்கள் என்று அழுதாள். ஜடாயு ராவணனை பார்த்து, தம்பி ராவணா, நான் கழுகுராஜன் ஜடாயு. நானும் உன்னைப் போல் நீண்ட நாட்களாக அரசு புரிந்தவன். நீ செய்யும் இச்செயல் பெரும் பாவமாகும். மக்களை காக்கும் அரசன் இத்தகைய செயலை செய்யலாமா? நீ இப்பாவச் செயலை செய்வதால் நீ அழிந்து போவது உறுதி என்று கூறினார் ஜடாயு. ஜடாயு பேசியதைக் கேட்ட ராவணன் பெரும் கோபம் கொண்டான். நிறுத்து, இதற்கு மேல் ஒரு வார்த்தையும் பேசாதே. அந்த மனிதர்களை என் முன் வரச் சொல், அவர்களை கொன்று விடுகிறேன். உயிர் மேல் ஆசை இருந்தால் ஓடிப்போய்விடு என்றான். அரக்கனே, உடனே அவளை விட்டுவிட்டு இங்கிருந்து செல், இல்லை என்றால் நீ அழிந்து போவாய். ராமனின் தேவியை கவர்ந்து செல்வது உன் அழிவிற்கான பாதையாகும். ராமன் இல்லாத நேரத்தில் நீ சீதையை கவர்ந்து செல்வது உன் கோழைத்தனத்தை காட்டுகிறது. ராமனிடம் யுத்தம் செய்ய துணிவில்லாமல் இப்படி கோழைத்தனமாய் சீதையை கவர்ந்து செல்கிறாயா? நான் இருக்கும் வரையில் சீதையை இங்கிருந்து கவர்ந்து செல்ல விட மாட்டேன். நீ வீரன் என்றால் என்னுடன் வந்து போரிடு என்று சொல்லி ஜடாயு மேலே பறந்தான். ஜடாயு பறந்த வேகத்தில் மரங்களும் மலைகளும் ஒன்றொன்று மோதிக்கொண்டன. ராவணன் பெரும் கோபங்கொண்டு ஜடாயுவை தாக்கினான். ராவணனை அங்கிருந்து செல்லாமல் தடுத்து நிறுத்தினான் ஜடாயு. தன் சிறகுகளாலும் மூக்காலும் போர் புரிந்தான் ஜடாயு. ஜடாயு தன் மூக்கால் ராவணனை உடல் முழுவதும் கீறினான். ராவணனின் உடலில் ரத்தம் சிந்தியது. வலி தாங்க முடியாமல் ராவணன் சீதையை தன் கையில் பிடித்துக்கொண்டு ஜடாயுவை விரட்டினான். ராவணன் ஒரு சூலாயுதத்தை எடுத்து ஜடாயு மீது வீசினான். அந்த சூலாயுதம் செயலற்று போய் கீழே விழுந்தது. பிறகு ராவணன் தன் தண்டாயுதத்தை எடுத்து ஜடாயு மீது வீசினான். தண்டாயுதத்தால் ஜடாயு அடிபட்டு கீழே விழுந்தான். ஜடாயு கீழே விழுந்த நேரம் பார்த்து ராவணன் தேரை வானத்தில் வேகமாக செலுத்தினான். சீதை மிகுந்த துன்பத்தால் அழுதாள். இதைக் கண்ட ஜடாயு சீதைக்கு ஆறுதல் சொல்லிக்கொண்டே மேலெழுந்து ராவணனை தாக்கினான். இந்த கோர யுத்தம் நீண்ட நேரம் நடந்தது. மிகுந்த கோபம் கொண்ட ராவணன் தன்னிடம் இருந்த உடைவாளை உருவி ஜடாயுவின் சிறகுகளையும் கால்களையும் வெட்டி வீழ்த்தினான். அந்த வாள் சிவபெருமான் ராவணனுக்கு கொடுத்த வாள். தன் சிறகுகளையும் கால்களையும் இழந்த ஜடாயு ராமரை நினைத்து ராம் ராம் என்று சொல்லிக்கொண்டு தரையில் விழுந்தான். இதனை கண்ட தேவர்களும் முனிவர்களும் பெரும் துயரம் அடைந்தனர். அடுத்த பதிவில் சீதையை காணாமல் தவிக்கும் ராமனை பற்றி பார்ப்போம். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க.